அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதவன் தொலைக்காட்சியின் மற்றொரு விசேட Ifthar நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கின்றோம். நாங்கள் தற்போது ரமலானுடைய இறுதி பத்திலே இருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் ரமலான் எம்மை விட்டு விடைபெற்று செல்லப் போகின்றது. இந்த தருணத்திலே பல்வேறு விடயங்கள் தொடர்பாக நாம் உங்களுக்கு கொண்டு வந்திருந்தோம். அதாவது அடிப்படை இஸ்லாத்தினூடாக கூறப்பட்டிருக்கின்ற விதிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பான கலந்துரையாடலை நாம் இதுவரை காலமும் முன்னெடுத்திருந்தோம். இன்று ஒரு வித்தியாசமான தலைப்பிலே பொதுவாக இஸ்லாமிய சமூகத்தில் தற்போது இருக்கின்ற இந்த குடும்ப கட்டமைப்புக்குள் இருக்கின்ற ஒவ்வொருவரும் கட்டாயமாக நோக்க வேண்டிய ஒரு தலைப்போடு இன்றைய தினம் நாங்கள் பேச இருக்கின்றோம். அதற்காக நாங்கள் எமது கலையகத்தை கலைத்திருக்கின்றோம். அகில இலங்கை மஜ்லிசுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாகி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹஸ்ரத் அவர்களே, இப்போது பொதுவாக சமூகத்திலே உலகத்திலே என்று பார்க்கின்ற போது குடும்ப கட்டமைப்பு சீரழிந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. எங்கும் விவாகரத்துக்கள் அதிகரித்து, குடும்பங்களில் சண்டை சச்சரவுகள் அதிகரித்து, எங்கு பார்த்தாலும் குடும்பங்கள் பிளவுகள், இவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் நாம் உலகளவிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அனைத்து சமூக மட்டங்களிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இஸ்லாம் இந்த குடும்பங்களுக்குள்ளான ஒற்றுமையையும் இந்த குடும்பங்களின் முக்கியத்துவத்தையும் எவ்வாறு வலியுறுத்துகிறது?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். ஒரு அழகிய தலைப்பு இன்றைய தலைப்பாக அமைந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பத்தினர்களும் இந்த தலைப்பை சரியான முறையில் அவதானித்தீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக குறிப்பாக நமது ஆண் சமூகம் இதை சரியாக அவதானித்தார்கள் என்று சொன்னால், தன்னுடைய மனைவி மற்றும் தன்னுடைய குடும்பத்தினர்களோடு எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்கின்ற அந்த நல்ல நோக்கத்தோடு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தலைப்புக்குள் வருவோம். அதாவது இறைவன் இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறான் குர்ஆன்ல, லிதஸ்குனு இலைஹா அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனைவிமார்களின் மூலமாக உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும் என்கிறான். இந்த வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏற்றத்துக்கு மாற்றமாக தானே இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன் காரணம் என்று சொன்னால், மனைவிமார்களின் மூலமாக மன அமைதியா? இது நிச்சயமாக இருக்கவே முடியாது அப்படி தான் நினைப்போம் எல்லாரும். ஏன்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் தொலை தொலைன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்றை வச்சு நமக்கு குத்தி காட்டிக்கிட்டே இருப்பாங்க, சண்டைக்கு முதலாவதாக அவங்க தான் வருவாங்க, இப்படியெல்லாம் நாங்கள் நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் அல்லாஹ் இதுக்கு மாற்றமாகத்தான் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், அவங்களின் மூலமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படும் என்கிறான். அது எப்பொழுது ஏற்படும் என்று சொன்னால், எங்களுடைய மனைவியை, எங்களுடைய குடும்பத்தினர்களை நாங்கள் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் சரியான முறையில் அவர்களுக்கு நாங்கள் படித்து கொடுத்து அந்த அமைப்பிலே அவர்களை வைத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் மன அமைதி தரக்கூடிய பெண்ணாகத்தான் இருப்பார்கள். ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய கணவருடைய முக்கியத்துவம் எந்த அளவு இருக்கு என்பதனை இஸ்லாம் சொல்லித்தந்த விதத்தில் அவள் அறிந்திருக்க வேண்டும். அப்படி அறிந்திருந்தால் அந்த கணவரோடு அந்த பெண் எப்படி நடந்து கொள்வாள்? சரியான முறையில் நடந்து கொள்வாள். ஏனென்று சொன்னால், ஒரு பெண் திருமணமாகிவிட்டதுன்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு மிக முக்கியமானவர்கள் யார் தெரியுமா? கணவர் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைவன் தடுக்காவிட்டால் அந்த ஒரு பெண்ணுக்கு நான் கணவருடைய காலிலே விழுவதற்கும் அனுமதி கொடுத்திருப்பேன், சுஜூது செய்ய சொல்லியிருப்பேன் அப்படி சொல்கிறாங்க. அந்த அளவு முக்கியமான. ஆனால் அல்லாஹ் தடுத்திருப்பதனால், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சுஜூது செய்ய வேண்டும் என்பதனால தான் இந்த சட்டம் இல்லாமல் போனது. அப்போ இந்த சட்ட திட்டங்கள் அந்த பெண்ணுக்கு சரியாக தெரிந்திருந்தால், இதுபோல இஸ்லாத்தினுடைய கணவருக்கு என்னென்ன ஹிதுமத்துக்கள் பணிவிடைகள் செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து இருந்தால் நிச்சயமாக அந்த மனைவியின் மூலமாக ஒவ்வொருவர்களுக்கும் மன அமைதி ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி ஒரு ஹதீஸை சொன்னார்கள். லா தக்ஸிரில் கவாரீர், பெண்கள் என்கிறவர்கள் கண்ணாடி போத்தல்களை போன்றவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதை உடைக்காமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்னாங்க. ஏன்னா மென்மையானவங்க, ரொம்ப சாஃப்டான ஆக்கள். அப்போ அவங்கக்கிட்ட நாங்கள் முகத்தில் பாய்ந்து பேசுகிறது அல்லது அவர்களை கண்டிக்கின்றோம் என்ற பெயரில் நாங்கள் நடந்து கொள்கின்ற சில அசௌகரியமான முறைகள், இந்த முறைகளை பயன்படுத்துகின்ற பொழுது அவர்கள் அவசரமான முறையில் இந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுகிறார்கள். இப்படியான நிலை வராமல் அவர்கள் கண்ணாடி போத்தலை போன்றவர்கள், நீங்கள் மென்மையாக கையாளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அதே மாதிரி வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப் என்கிறான் அல்லாஹ். அதாவது பெண்களுடன் நீங்கள் அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையிலே இப்படி நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கணும் இல்லையா? ஒரு மனைவியோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நடந்து கொண்ட விதம் உண்மையிலேயே இஸ்லாத்தினுடைய வரலாற்றுக்களில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சிறு வயதிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடித்தவர்கள். இன்றும் நிறைய விஷயங்கள் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசப்படுகிறது. அரபு நாடுகளை பொறுத்தவரையில் 9 வயதாகின்ற பொழுதே பெண்கள் பருவ வயதை எத்தி விடுவார்கள். அப்படி பருவ வயதை எத்தி விட்டால் உடனே அவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளுக்கும் ஆரம்பித்து விடுவார்கள். இது அந்த நாட்டினுடைய வழக்கம். சொல்லுவாங்க, ஒரு ஊரின் பேச்சு இன்னொரு ஊருக்கு ஏச்சு என்றுவாங்க. அதே மாதிரி சில நாட்டுகளினுடைய கலாச்சாரங்கள், சில நாடுகளில் இருக்கக்கூடிய உடல் அமைப்புகள், இவைகளெல்லாம் எங்களுடைய நாட்டுக்கு ஒத்து வராது, அதற்கு வித்தியாசமாக இருக்கும். இப்படி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த காலத்திலே வந்து அவர்கள் அந்த வயதுக்கு தகுதியானவர்களாக இருந்ததனால் அவர்கள் திருமணம் முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் திருமணம் சந்தோஷமான முறையிலே முடித்தார்கள். அப்படி முடிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே சொல்லி காட்டுவார்கள். எப்படி என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாளும் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு கை நீட்டி அடித்ததே கிடையாது என்கிறார்கள். கையோங்கி அடித்ததே கிடையாது என்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் எல்லா சந்தர்ப்பத்திலும் அவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதை விட எங்களை வெற்றி பெறச் செய்து எங்களை மகிழ்விப்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். சொல்வார்கள், பாலைவனத்தில் நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சில நேரங்களில் ஓட்டப்பந்தயம் வைத்துக்கொள்வோம். அப்படி ஓட்டப்பந்தயம் வைத்துக் கொள்ளுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு தடவை என்னோடு ஓடுகிறார்கள். ஓடுகின்ற பொழுது அவர்களுக்கு எல்லா விதமான பலமும் இருந்தது. அல்லாஹ் அவர்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுடைய சக்திகளையும் ஒருமித்தே கொடுக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களோடு ஓட்டப்பந்தயத்திலே தோற்று விடுகிறார்கள். இப்படி தோற்று அவர்கள் தோல்வி அடைந்தது உடனே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் குதித்து குதித்து சந்தோஷமாக தன்னுடைய வெற்றியை கொண்டாடுகிறார்கள். இப்படி கொண்டாடுவதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து மகிழ்ந்தார்கள். இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தன்னுடைய கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து ஒரு இடத்துல ஒரு சண்டை வந்தாலோ ஒரு ஏதாவது ஒரு வெற்றி தோல்வி என்கின்ற வருகின்ற பொழுது எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மனைவியை வெற்றி பெற செய்து அவர்கள் சந்தோஷம் அடைவதை பார்த்து அந்த கணவன் சந்தோஷம் அடைந்தால் அந்த குடும்பத்துக்குள் பிரச்சனை வராது. நிச்சயமாக அது சந்தோஷமாகத்தான் அமையும். எப்பொழுது நான் மனைவியை வெற்றி கொள்ள வேண்டும் என்று ஒருவர் ஆசைப்பட்டார் என்று சொன்னால் நிச்சயமாக அங்கே தான் பிரச்சனை வரும். ஆனால் சில சமயங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெற்றும் இருக்கிறார்கள். ஆயிஷா நாயகியுடன் ஓட்ட போட்டி வைத்து வெற்றி பெற்று இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சொல்லியிருக்கிறார், ஆயிஷா அதற்கு இது சமனாக போய்விட்டது, ஒரு தடவை நீங்கள் வெத்தினீங்க, அடுத்த டிப் நான் வெத்திக்கிறேன் இப்படின்னு சொல்லி சமப்படுத்தி விடுவார்கள். இது போன்ற நிறைய செய்திகள் இந்த கணவன் மனைவிமார்களுக்குள்ளே நடக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்தார்கள் என்ற விஷயங்களை எல்லாம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.
இந்த குடும்பங்களுக்கிடையே எவ்வாறு, குடும்பங்களுக்குள் எவ்வாறு தமது சுகநலங்களை பாதுகாத்துக் கொள்வது, எவ்வாறு குடும்பங்களுக்குள்ளான உறவுகளை கட்டி பாதுகாப்பது என்பது தொடர்பிலே நபியவர்களுடைய அழகிய முன்மாதிரிகளோடு பேசினீர்கள். இந்த காலகட்டத்தில் விவாகரத்துகளும் அதிகரித்திருக்கின்றன. இது தொடர்பில் பல இடங்களிலே பேசப்படுகிறது. இவற்றினோடு இவற்றை கட்டுப்படுத்த இஸ்லாம் எவ்வாறு போதிக்கிறது?
நிச்சயமாக நான் சொல்லி வந்த விஷயம், அதாவது ஒரு கணவன் மனைவிக்குள் வந்து அந்யுன்யமான அழகிய அந்த உறவுகள் இருந்தால், புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கிடையில் இந்த விவாகரத்து எல்லாம் போவதற்கான வாய்ப்புகளே இல்லாமல் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அனுமதித்த ஒன்றில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பம் இல்லாத ஒன்று தான் இந்த விவாகரத்து. அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான் விவாகரத்துக்கு, ஆனால் அதிலே அல்லாஹ்வுக்கே விருப்பம் இல்லாத ஒன்று தான் இந்த விவாகரத்து. அந்த அளவு மிக கொடூரமான ஒன்று என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த விஷயங்களில் நாங்கள் மிகவும் கவனிக்கத்தக்க ஒன்றுதான், குடும்பத்துக்கு மத்தியிலே தான் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஆண்களுக்கான உபதேசம் செய்கின்ற பொழுது ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வான ஹைருக்கும் லி அஹ்லி என்கிறார்கள். அதாவது உங்களில் சிறந்தவர் யாரென்றால் உங்கள் மனைவியிடத்தில் யார் நல்ல பேர் எடுக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான் என்னுடைய மனைவியிடத்தில் நல்லவராக இருக்கிறேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனுஷன் உலகத்தில் யாருக்கிட்ட வேண்டுமானால் நல்ல பேர் எடுக்கலாம். வெளியில் போனால் நல்லவர் மாதிரியே நடித்து கொள்ளலாம், கோபமே வராத மாதிரி இருக்கலாம், எந்த சண்டை சச்சரவும் இல்லாத மாதிரி நல்லா கோட் சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு, உலமாக்களாக இருந்தால் கூட நல்லா ஜுப்பா எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அழகாக இருப்பாங்க. எல்லாரும் பார்க்குறதுக்கு வெளியில் அப்படி தான் தோற்றமாக இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் மனைவியுடன் எவ்வாறு நடந்து கொள்கிறார் என்பது அந்த மனைவிக்கு தான் தெரியும். இவர் நல்லவரா கெட்டவரா என்பதை வந்து மனைவி புரிஞ்சு வச்சிருப்பான். அதனால் அந்த மனைவி சொல்லணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஏண்ட கணவர் நல்லவர் என்று அந்த மனைவி சொல்லணும். அப்போதான் அவர் உலகத்தில் சிறந்த மனிதராக இருக்கிறார் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்போ வீட்டுக்குள்ளும் வெளியிலும் ஒரே மாதிரியாக இருக்கணும் என்பதை தான் சொல்ல வருகிறார்கள். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருவார்கள். வந்து கேட்பாங்க, ஆயிஷா ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டால் சில வேளைகளில் இருக்கும், சில வேளையில் இல்லாமலும் இருக்கும். இருந்தால் நான் கொடுத்து விடுவேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவார்கள். இல்லை என்று சொன்னால், யாரை சொல்லலாம் வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படி சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆயிஷா நான் இன்றைக்கு நோம்பாளியாக இருந்து விடுகிறேன் என்கிறார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பண்பு இருந்தது. அதே மாதிரி வீட்டுக்குள் அவர்கள் இருக்கின்ற பொழுது மனைவிக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள், வேலைகளில் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உதாரணமாக உலகத்துக்கே அருட்கொடையாக உலக அரசராக இஸ்லாமிய தலைவராக வந்தவர்கள் வீட்டுக்குள்ள வீட்டு பெருக்குவார்கள். ஊடு கூட்டுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்டுகளை கூட்டி வைப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய ஆடைகள் கிழிந்தால் அவர்களே தைச்சு கொள்வாங்க, அந்த ஆடைகளை அவர்களே தைத்து கொள்வார்கள். இதுபோல அவர்கள் நிறைய வீட்டு வேலைகளை தானே எடுத்து செய்யக்கூடிய அந்த சூழ்நிலைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஆயிஷா சித்திகா நாயகி சொல்வார்கள், இப்படியே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, பாங்க சத்தம் கேட்டால் பள்ளிக்கு போய்த்துடுவாங்க, இந்த மாதிரி சொல்லி காட்டுவாங்க. அப்போ இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வேலைகளை தானே செய்யக்கூடிய அமைப்பிலே தான் வீட்டுக்குள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி மனைவிக்கு வந்து செல்ல பேர்களை சொல்லி எல்லாம் அழைப்பாங்க. இந்த காலத்தில் வந்து பேரை சொல்லி அழைப்பதே பெரிய பேரை பாடாக இருக்குது. சில பேர்கள் வந்து மனைவியை வந்து அவர்களுக்கு விருப்பமான பேர்களை கொண்டு கூப்பிடுவாங்க. சில பேர் ரோஸ் என்று கூப்பிடுவாங்க, சில பேர் ஹனி என்று கூப்பிடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தர் ஒரு பேர்களை வச்சு செல்ல பேரை வச்சு கூப்பிடுவாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒன்று தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வந்து ஹுமைரா என்று கூப்பிடுவாங்களாம். அப்படின்னு சொன்னால் செக்கச்சி வந்த பெண்ணேன்னு சொல்லி கூப்பிடுவாங்க இந்த வார்த்தையை கொண்டு. அல்லது யா ஆயிஷ் அப்படின்னு சொல்லி ஆயிஷாவை வந்து சுருக்கி ஆயிஷ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். இந்த மாதிரியான வார்த்தைகளை கொண்டு கூப்பிடுகின்ற பொழுது அந்த குடும்பங்களுக்குள்ள இந்த கணவன் மனைவிக்கிடையில் வரக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமலாகி அவர்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு ஏற்படுகிறது, ஒரு நல்ல எண்ணம் ஏற்படுகிறது, ஒரு அன்பின் பரிமாற்றம் ஏற்படுகிறது. இந்த மாதிரி நடந்து கொள்வாங்க. இதே மாதிரி தான் மனைவிமார்களும் எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் கணவரை மதித்து வாழ வேண்டும், கணவரோடு அன்பாக இருக்க வேண்டும், கணவர் விருப்பம் இல்லாத ஒன்றை செய்யாமல் இருப்பதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அப்படி முயற்சிப்பதன் மூலமாகத்தான் ரெண்டு பேருக்கும் இடையில எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அவர்களினால் வாழ முடியும். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஞாபகப்படுத்தப்பட வேண்டியவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில். ஏனென்றால் அவர்கள் எந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டி ஹிரா குகையில் ஏறி இறங்குவார்கள், ஒவ்வொரு நாளும் சாப்பாடு கொண்டு போய் கொண்டு வருவார்கள். அந்த அளவு அவர்கள் அன்பு வைத்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் கூட அவர்களின் நினைவாக ஆடுகளை அறுத்து தோழிகளுக்கு உணவாக கொடுத்து அனுப்புவார்கள். ஏன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அந்த அளவு அன்பாக இருந்தார்கள் பெருமானார். ஹதீஜா நாயத்தம் முதல் மனைவி. அவர்கள் இருக்கின்ற பொழுது வேறு எந்த பெண்ணையுமே திருமணம் முடிக்கவில்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவு அன்பாக இருந்தார்கள். அவர்கள் வஃபாத்தானதுக்கு பின்னால் தான் திருமணத்தை முடித்தார்கள். இன்றைக்கு நிறைய பேர்கள் வந்து அந்த ரெண்டாவது மூன்றாவது கல்யாணம் முடிக்கிறேன்னு சொன்னாக்கா ஒரு மனைவி இருக்கும் பொழுதே ரெண்டாவது மூணாவதுன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டு போவாங்க. இஸ்லாம் இதை வந்து ஆகும்னு சொன்னதை தவிர சுன்னத்தில் இது சுன்னத்து எப்போ தெரியுமா? ஒரு மனைவி இறந்ததற்கு பின்னால் அதை முடிக்கிறது தான் சுன்னத்துன்னு வருது. ஆனால் மனைவி ஒன்று இருக்கின்ற பொழுது இன்னொரு மனைவி முடிப்பது அது ஆகும் என்று தான் இஸ்லாம் சொல்லுகிறதே தவிர சுன்னத்தாக சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கின்ற பொழுது எந்த ஒரு பெண்ணையுமே திருமணம் முடிக்கல.
அவர்கள் முடித்ததற்கு, அவர்கள் வஃபாத்துக்கு பின்னால் தான் அவர்கள் செய்தத்தின ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அதே போன்று ஏனைய விதவைகளுக்கு வாழ்வு கொடுத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே இப்படியான இந்த சட்டத்திட்டங்களை அறிந்திருந்தால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய குடும்பத்துக்குள்ளும் ஒரு சகோதரத்துவத்தோடு, அன்போடு, பாசத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலைகள் எங்களுக்கு ஏற்பட்டுவிடும்.
நிச்சயமாக இஸ்லாம் கற்பிக்கின்ற அழகிய முன்மாதிரிகளை எங்கள் குடும்பங்களுக்குள் கொண்டு வந்து இஸ்லாம் எங்களுக்கு போதித்திருக்கின்ற அந்த போதனைகளோடும் நபியவர்களுடைய அழகிய முன்மாதிரியான வாழ்க்கைகளையும் அந்த வாழ்க்கை வழிமுறைகளையும் எங்கள் வாழ்க்கைகளுக்குள் கொண்டு வந்து குடும்பங்களுக்குள் புகுத்தி அவற்றினூடாக எமது குடும்பங்களை இறைவன் பொருந்திய குடும்பங்களாக மாற்றிக்கொள்வதற்கு அனைவரும் முயற்சிக்க வேண்டும். இறைவன் அனைவரையும் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அழகிய இந்த குடும்பங்களுக்கு இடையிலான வாழ்வியல் பற்றி இன்றைய தினமும் மிக அழகான முறையில் எடுத்துரைத்த அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்களுக்கு ஒரு சலாத்தை கூறிக்கொண்டு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.